வணக்கம் மக்களே, இந்திய அணியில திரும்பவும் விரிசல் ஏற்பட்டிருக்கு. பயிற்சியாளர் கம்பீர பும்ரா மறைமுகமா தாக்கியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய வேகப்பந்து வீச்சோட முன்னணி வீரர் ஜஸ்பிரித் பும்ரா தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர தனித்துவமான அணுகுமுறை கொண்டவர் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. தொடங்க இருக்கக்கூடிய இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கு முன்னதா பும்ரா கம்பீரோட பயிற்சி முறை குறித்து தன்னோட கருத்துக்களை பகிர்ந்திருக்காரு. இது குறித்து பேசிருக்கக்கூடிய பும்ரா என்ன சொல்லிருக்காருன்னா, கம்பீர் ரொம்பவே தனித்துவமானவர், தேவைப்படுற நபரோட மட்டும்தான் உரையாடுவாரு. எல்லாருமே ஒரு திசையில போகும்போது அவருக்கு வேற எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா தலையிடுவாரு. இந்திய cricket ல ஒரு சுவாரஸ்யமான கட்டத்தை அவர் கையாளுறாரு. 2 சுற்றுப்பயணங்களுக்கு முன்னாடி எங்களோட அணி முற்றிலும் வேறுபட்டு இருந்துச்சு. இப்போ அது மாற்றத்தை நோக்கி சென்றுட்டு இருக்கு. இளம் வீரர்களுக்கு இப்போ அதிக பொறுமையும் அமைதியும் தேவை. அவருடைய அணுகுமுறையில அவர் ரொம்பவே அமைதியா இருப்பாரு. வீரர்கள் மகிழ்ச்சியாகவும் நன்றாகவும் இருக்காங்க அப்படின்னு பும்ரா தெரிவிச்சிருக்காரு. பும்ராவோட இந்த பேச்சு கம்பீர மறைமுகமா விமர்சிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு cricket வல்லுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. வீரர்கள் ஒரு பாதையில போகணும் அப்படின்னு முடிவெடுத்தா அதை கம்பீர் விரும்பலன்னா தடுப்பாரு அப்படின்னு பும்ரா மறைமுகமா குற்றம் சாட்டியிருக்காரு. ஆஸ்திரேலிய பயணத்துல கூட கடைசி டெஸ்ட் போட்டியில ரிஷப் பண்ட் அதிரடியா விளையாடி அரை சதம் அடிச்சு தன்னோட விக்கெட்ஸை பறி கொடுத்தாரு. இந்த இன்னிங்ஸ பல பேரும் பாராட்டிய நிலையில கம்பீர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இதன் காரணமா சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல பிளேயிங் 11ல பண்ட் சேர்க்கப்படாம பெஞ்ச்ல உட்கார வைக்கப்பட்டிருந்தாரு. இதனால நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு கம்பீர் நினைக்கிறத மறைமுகமா குத்தி காட்டும் விதமா பும்ரா தன்னோட கருத்தை தெரிவிச்சிருப்பதா cricket வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியிருக்காங்க. அதோட பும்ரா அடுத்த டெஸ்ட் கேப்டனா வர இருந்த நிலையில கம்பீர் தான் தலையிட்டு காயமடையும் பவுலருக்கு கேப்டன் பதவி வழங்கக்கூடாது அப்படின்னு தடுத்ததா செய்திகள் வெளியானுச்சு. இதுவுமே பும்ராக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்னே தெரியுது. ஆனா தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி டெஸ்ட் கேப்டனா நான் தேர்வு செய்யப்படாததுல எந்த ஒரு ஆடம்பரமான கதைகளும் கிடையாது. நான் நீக்கப்பட்டதா எந்த சர்ச்சையோ இல்லைன்னா தலைப்பு செய்தியோ இல்ல. rohit sharma, virat kohli ஆகியோர் ஓய்வு பெறறதுக்கு முன்னாடி IPL தொடரின் போது இங்கிலாந்து சுற்றுப்பயணத்துல 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல என்னோட பணிசுமை குறித்து நான் BCCI கிட்ட பேசினேன். அறுவை சிகிச்சை நிபுணர் பணி சுமையை நிர்வகிப்பதுல எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா இருக்கணும் அப்படின்றத எனக்கு சொன்னாங்க. நானுமே அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு முடிவுக்கு வந்தேன். அதனால நான் BCCIக்கு போன் பண்ணி தலைமை பொறுப்புல என்ன பார்க்க நான் விரும்பல அப்படின்னு சொன்னேன். ஏன்னா பணி சுமை காரணமா 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல அனைத்து ஆட்டங்கள்லயுமே என்னால விளையாட முடியாது அப்படின்றதுனால கேப்டனா இருக்க முடியாது. BCCI என்ன தலைமை பண்புல அமர்த்த பார்த்தாங்க. ஆனா அது அணிக்கு நியாயமற்றது அப்படின்றதுனால நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்னு பும்ரா சொல்லிருக்காரு. 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர்ல 3 போட்டிகளுக்கு வேற ஒரு தலைமை தாங்குவதோ 2 போட்டிகளுக்கு வேற ஒரு தலைமை தாங்குவதோ அணிக்கு நல்லதா இருக்காது. டெஸ்ட் cricket ல இருந்து திடீர்னு விலக வேண்டிய சூழ்நிலையில இருக்க நான் விரும்பல. கேப்டன்சி அப்படின்றது நிறைய அர்த்தம் கொண்டது. அதுக்காக நான் ரொம்பவே கடினமா உழைச்சேன். ஆனா துரதிருஷ்டவசமா சில நேரங்கள்ல நீங்க பெரிய விஷயத்தை கவனிக்கணும். எனக்கு கேப்டன்சியை விட cricket அதிகமா பிடிக்கும். ஆனா ஒரு cricket வீரராகவும் ஒரு வீரராகவும் இந்திய அணிக்கும் அதிக பங்களிப்பு வழங்க நான் விரும்புறேன் அப்படின்னு பும்ரா இப்போ பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.